கொத்தமல்லி சாதம் செஞ்சுருக்கேங்க. இது லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து அனுப்பலாம், ஆஃபீஸ், ஸ்கூல் பாக்ஸ் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே கொடுத்து அனுப்பலாம். அருமையாக இருக்குது. இதுக்கு ஒரு சைடிஷ் இருந்தாவே போதுங்க, அருமையாக சாப்பிடுவாங்க. Bangalore To Salem Food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. பித்தம் இருக்கிறவங்க இந்த கொத்தமல்லியை அடிக்கடி யூஸ் பண்ணணும். அதனால் நம்ம சாதம் செஞ்சு சாப்பிட்டாவே போதும், பித்தம் தணியும். இது அருமையான டேஸ்டான இந்த சாதத்தை நீங்கள் வாரம் இருமுறையாவது சாப்பிட்டு பாருங்கள். இது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு வெண்டைக்காய் சைடிஷாக நான் கொடுத்துருக்கேன். எது வேணாலும் இதுக்கு நல்லா காம்பினேஷனாக இருக்குங்க. உருளைக்கிழங்கு, முட்டை, இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம காம்பினேஷனாக கொடுத்துக்கலாம். நான் வந்து பாருங்கள், இளந்தளிராக இந்த 2 கத்தை கொத்தமல்லியை எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. முத்துனதாக இருந்தால் கொஞ்சம் அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வராது. இப்போ நான் அதை நல்லா வாஷ் பண்ணி கழுவி வச்சுட்டேன். இப்போது 5-6 பல் பூண்டு, இஞ்சி ஒரு துண்டு, ஒரு 5 கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இதில் சேர்த்திட்டேங்க. கொஞ்சம் தூக்கலாக காரம் இருந்தால் நல்லா இருக்கும். இதோட நம்ம கொத்தமல்லியை சேர்த்து வச்சு அரைச்சிடணும். ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். இப்போ நான் இதை அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ நான் 3 பேருக்கு ஆகிற அளவு நான் இன்றைக்கி சாதம் செய்ய போகிறேன். இப்போ பேஸ்ட்டை அரைச்சி வச்சுட்டேன். வேர்க்கடலை, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு வாணலியில் ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு இது செஞ்சிடலாங்க. ஆனால் அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த அளவுக்கு டேஸ்ட்டு இந்த கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ்லேயே கிடைக்குமான்ற மாதிரி இருக்கும். இப்போ கடுகு சேர்த்தியாச்சு. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு பொன்னிறமாக வறுக்கணும். பிறகு கருவேப்பிலையும் இதில் சேர்த்திடலாம். ஏற்கனவே வேர்க்கடலை வந்து வறுத்த வேர்க்கடலை தான், அது சும்மா அப்படி போட்டு நம்ம வறுத்துற வேண்டியது தான் லைட்டாக. இப்போ நான் கருவேப்பிலையும் சேர்த்தியாச்சு. பிறகு நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை நான் இதில் சேர்த்திடுறேன். இது வந்து கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா போதும், டீப் ஃப்ரையாக வேண்டாம். இப்போ நல்லா வதக்கிட்ட பிறகு இந்த நம்ம அரைச்சி வச்சுருந்த கொத்தமல்லி தழையை இதில் சேர்த்துட வேண்டியதாங்க. ஒரு 5 மினிட்ஸில் இது செஞ்சு முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக நம்ம இதை செஞ்சிடலாம். டக்குன்னு கொத்தமல்லி தழை நம்ம க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் நேரம் ஆகுமே ஒழிய செய்கிறதெல்லாம் ஈஸியாக சாப்பாடு மட்டும் இருந்தால் போதும், டக்குன்னு செஞ்சிடலாம்.
இப்போ நல்லா கலந்து விடணும். இது வந்து நல்லா கெட்டியாக, அதாவது டார்க் ஆகிற மாதிரியெல்லாம் நம்ம ஃப்ரை பண்ணக்கூடாது. உப்பு நான் சேர்த்திட்டேன். டார்க் கலராக இருந்தால் சாதமும் அந்த கலராக மாறிடும். இப்போ நான் சாதம் பாருங்கள் பொல பொலன்னு வடிக்கல, நான் குக்கரில் தான் செஞ்சேன். இது வந்து சாஃப்டாகவும் இருக்கணும், தனித்தனியாகவும் இருக்கணும், உதிரி உதிரியாகவும் இருக்கணும். ரெண்டுமே இருக்கிற மாதிரி நம்ம செய்யணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாதம். இப்போ நான் பாருங்கள் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ சாதத்தை எடுத்து இதில் கலந்து விட்டுடலாம். நமக்கு சாதம் கலந்த பிறகு கூட உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை ஒன்றும் தேவையே இல்லை. இதே கொத்தமல்லி நிறைய போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் சாதம் மட்டும் கலக்குனா போதும். இதுக்கு நெய் எதுவுமே ஆட் பண்ண தேவையே இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா புளி கூட ஒரு, அதாவது சுண்டக்காய் அளவு கூட போட்டிருக்கலாம். ஆனால் வந்து நான் அது போடலை. நான் அதாவது இப்படியே சாப்பிடலாம். புளி இல்லாமல் சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருந்தது. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ரெடி ஆயிடுச்சு சாதம். அவ்வளோதாங்க. அருமையான இந்த சாதத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். வேக வச்ச முட்டை மசால் போட்டு கூட இதுக்கு நம்ம காம்பினேஷனாக வச்சுக்கலாம். எது வேணாலும் சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு வெண்டைக்காய் தான் நான் வறுவல் செஞ்சு வச்சுருக்கேன். Bangalore To Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.